அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான பதிவில் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவா நம்முடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நம்முடைய தலை எழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடியது, நம்மளோட வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடியது. அது மட்டுமல்ல, நமக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நிறைவான குடும்பத்தையும் கொடுக்கக்கூடியது. யாராவது விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு துவா உங்களுக்கு போதுமானது அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா ஒரு துவாவில் நம்முடைய தலையெழுத்து எப்படி மாறும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த துவா அதற்கு உதாரணம், எடுத்துக்காட்டு அப்படின்னு நான் சொல்வேன். இப்போது ஒவ்வொரு துவாவுக்கு பின்னணியிலையும் ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு துவாவுக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்குது. அவங்க யார், அவங்கள பற்றின விஷயங்கள் என்ன, எந்த நிலையில் இது ஓதப்பட்டது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த துவாவை ஓதுறதுக்கு நமக்கு இன்னும் ஆர்வம் வரும். நம்ம ஓதுவோம், நம்பிக்கையாக ஓதுவோம், கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்த அந்த சிறப்பை போல் நமக்கும் தருவான். இப்போது இந்த துவாவை பற்றின சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த துவாவை யாருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது, யார் ஓதுனாங்க அப்படின்னா அவங்க தான் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க உம்முஹாத்துல் மாமினீன், இறை நம்பிக்கையாளர்களின் அன்னை அப்படின்னு அழைக்கக்கூடியவங்க. இவங்களுடைய இயற்பெயர் உமையா அப்படின்னு இருந்தாலும் இவங்க உம்மு சலமா அப்படின்னே பெயரோட புகழோட இவங்களை அழைக்கப்பட்டு வந்தாங்க. இவங்களுக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தாலா கொடுத்துருந்தான். கூர்மையான அறிவுடையவங்க, உறுதியான செயல்பாடு உடையவங்க. அதனால தான் நம்முடைய ரசூல்லாவினுடைய மனைவியாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்துருந்தான். இவங்களுடைய கணவர் பெயர் என்ன அப்படின்னா அவங்க தான் அபு சலமா. இவங்களுக்கு நிறைய பிள்ளைகள். இவங்க நல்ல முறையில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அபு சலமா யார் அப்படின்னு கேட்டால் அவங்க பத்ரு போரில் பங்கெடுத்தவங்க, இன்னும் உஹது போரில் பங்கெடுத்தவங்க. அபு சலமா அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நிறைய சிறப்புகளை கொடுத்துருந்தான். அவங்க ரொம்ப வீரமானவங்க, நிறைய சிறப்புகள், தனித்தன்மை உடையவங்க தான் அவங்க. அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு உம்மு சலமா அவங்க ரொம்ப ரொம்ப உடைந்து போன நிலையில இருந்தாங்க. அந்த நிலையில தான் ரசூல்லா அவங்க ஒரு நாள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. அப்போதான் இவங்க உடைந்து போன மனநிலையில இருக்கிறத ரசூல்லா கவனிக்கிறாங்க. அப்போதான் இந்த சிறந்த துவாவை கற்றுக் கொடுக்கப்படுது. ரசூல்லா ரெண்டு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு துவா நம்ம எல்லோருக்குமே தெரியும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைரம் மின்ஹா அப்படிங்கிற துவா நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இன்னொரு துவா நம்மள பலரும் அறிந்திருக்க முடியாது. ரசூல்லா இந்த துவாவை தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இதை ஓத தொடங்குறாங்க.
அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா இவங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துக்கு நகர்த்தி இருக்கான். அந்த துஆவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவங்க ஓதிய உடனே என்ன நடந்தது அப்படின்னா, ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்களை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி பார்க்குறாங்க. ஆனால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அபூ சலமாவை வச்ச இடத்துல இவங்களை வச்சு பார்க்கறதுக்கு முடியல, வேணான்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஆள் அனுப்பி தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க திருமணம் செய்து கொள்ள. ஆனாலும் அவங்களையும் இவங்க ஏற்றுக்கொள்வதற்கு மனம் வரலை. அதற்கு பிறகும் இந்த துஆவை தொடர்ந்து ஓதுறாங்க. இறுதியாக நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள திருமணம் செய்து கொள்ள விருப்பம் அப்படின்னு ஆள் அனுப்பி தெரியப்படுத்துகிறாங்க. சுபஹானல்லாஹ், அப்போ கூட இவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா திரும்ப பதில் சொல்லி அனுப்புகிறாங்க, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு நிறைய பிள்ளைகள் இருக்குது, நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நான் வந்து வேணான்னு மறுத்தேன். ஆனால் ரசூல்லாவை என்னால் மறுக்க முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல, என்னுடைய மனம் குழம்பி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. அதற்கு பிறகு ரசூல்லா அழகா சொல்லி அனுப்புகிறாங்க, பிள்ளைகளை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை, பிள்ளைகளை நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வயசாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கும் வயசாயிருச்சு எனக்கும் வயசாயிருச்சு அப்படின்னு ரசூல்லா சொல்லி அனுப்பினதை கேட்டுட்டு இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இவங்களுக்கு அபூ சலமாவை வச்ச இடத்துல வேற யாரையுமே வைக்கிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் இந்த துவாவை ஓத ஓத அதை விட சிறந்ததை அல்லாஹ் தஆலா பரிசாக கொடுத்துருக்குறான். ரசூல்லாவை விட சிறந்த நபர் இந்த அகிலத்திலேயே கிடையாது அப்படிங்கிறத உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உணர்றாங்க. அதற்கு பிறகு திருமணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் திருமணமும் நடக்குது. இன்னும் ரசூல்லாவுக்கு பிடித்த ஒரு மனைவியாக இவங்க நல்ல முறையில் வாழ்ந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சிறப்புகளை இவங்களுக்கு கொடுத்துருக்குறான். இவங்க அழகுலையும் கல்வியிலையும் இன்னும் ஞானத்திலையும் சிறந்த ஒரு மனைவியாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் ரசூல்லா இவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்களாமா. இன்னும் ரசூல்லா ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகை முடிச்சுட்டு அதற்கு பிறகு ஒவ்வொரு மனைவிகளுடைய வீட்டிற்கும் சென்று நலம் விசாரிச்சுட்டு வருவாங்களாம். அப்போ புறப்படும் போது இவங்க போகக்கூடிய முதல் வீடு யாருடையது அப்படின்னு பார்த்தா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில இருந்து தான் ஆரம்பிச்சு இறுதியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் முடிச்சுக்குவாங்களாமா. அந்த அளவுக்கு முதல் மனைவியாக இவங்க வந்து திகழ்ந்திருக்கிறாங்க. அதாவது முக்கியத்துவத்தில் இவங்களுக்கு முதலிடத்தை ரசூல்லா கொடுத்துருக்குறாங்க. இவங்க எண்பத்தி நாலு ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இவங்களுடைய ஆயுள்லையும் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சிருக்கிறான். அது மட்டுமல்ல, நிறைய கலீஃபாக்களுடைய ஆட்சிகளை இவங்க பார்த்துருக்குறாங்க, நிறைய ஹதீஸ்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டுமல்ல, இவங்க யசீத் பின் முஆவியா அவர்களுடைய ஆட்சியில் இருந்தபோது மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. எண்பத்தி நாலாவது வருஷத்தில் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய உடலை ஜன்னத்துல் பக்கியில் மற்ற மனைவிகள் அடக்கம் செய்யப்பட்ட அதே இடத்துல தான் இவங்களுடைய உடலையும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரசூல்லாவினுடைய மனைவிமார்களில் இறுதியாக கடைசியாக மரணம் அடைந்தவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். அவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நீண்ட ஆயுளை கொடுத்துருக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் பாருங்க. இதற்கு காரணமாக இருந்த அந்த துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு துவா ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மாற்றிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நமது வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தும். எனவே உங்களுடைய விதியை நீங்கள் மாற்றிக்கணும். உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நல்ல ராசியான அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழணும். அது வாழ்வாதாரமாக இருந்தாலும், பணம் வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும், நீண்ட ஆயுள் நிறைந்த ஆரோக்கியத்தோடவா இருந்தாலும், அல்லது குடும்பத்தோட சேர்ந்து ஒற்றுமையாக அன்பாக வாழணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் மற்றவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்ததை விட நமக்கு சிறந்ததாக இன்னும் தனிப்பட்ட முறையில் நமக்கு நிறைய சிறப்புகளை கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த துவா உங்களுக்கு போதுமானது. நம்ம எல்லோருமே ஆசைப்படுறோம், இந்த வாழ்க்கையிலேருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு, சிறந்த வாழ்க்கைக்கு நம்ம நகரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய விருப்பமே. அப்படிப்பட்ட விருப்பத்தை பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த துவா. ஏன்னா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கொடுத்த சிறப்புகளை விடவும் பெரிய சிறப்புகளை கொடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பையே கொடுக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த உலகத்தில் கேட்கறது கண்டிப்பாக அல்லாஹுக்கு ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினச்சாலும் சரி, இந்த ஒரு துவாவை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு யாரிடத்திலும் சொல்லாமல் தனிமையில் இருந்து நீங்கள் இந்த துவாவை வெறும் பத்தொம்போது முறை அன்றாடம் ஓதிட்டு வாங்க. அது என்ன துவா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபரஜவ் வ மஹ்ரஜன் வர்சுக்னி ஹைரம் மின் ஹைசு அஹத்தசிபு வ மின் ஹைசு லா அஹத்தசிபு பிஹக்கி முஹம்மதி வாலி முஹம்மத். இதனுடைய பொருள், நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பச் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ்வே எனக்கு நான் தேடக்கூடிய விஷயத்தில் நிவாரணத்தையும் என்னுடைய பிரச்சனைகளில் விடுதலையையும் வழங்குவாயாக. இன்னும் நான் எதிர்பார்க்கும் இடத்திலிருந்தும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு நீ கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு நான் கேட்கிறேன்.
எனக்கு சிறந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துஆ பாருங்க. இதில் ஒரு சலவாத்தும் இருக்குது, அதோட நம்மளோட பிரச்சனைகளுக்கு தீர்வும் இருக்குது, தேடலுக்கான ஒரு தீர்வும் இருக்குது. அதோட நமக்கு அல்லாஹ்விடமிருந்து எதிர்பார்க்கிற எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் நமக்கு சிறந்ததை கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. கண்டிப்பாக இதை விட ஒரு சிறந்த துவாவை நம்ம தேடி பிடிக்க முடியாது. இதை விட ஒரு சிறந்த அனுபவமும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நபிமார்கள் காலத்தில் அவங்களுக்கு ஓதி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே நமக்கும் பொதுவானது தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கொடுத்த சிறப்புகளை போல அல்லாஹ் தஆலா நமக்கும் சிறப்புகளை கொடுக்கட்டும். எனவே நியத்து வச்சு ஓத தொடங்குங்க, சிறந்ததிலும் சிறந்ததை பெற்றுக்கொள்வீங்க. எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் துஆக்களை நீங்கள் மேலும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் உங்களுக்கு வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் சரி, அல்லது அரபியில் எங்களுக்கு குரான் ஓத தெரியாத தமிழில் முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.